எஸ்ஐஆருக்கு எதிராக அந்த ஆர்ப்பாட்டம் செய்து நம்ம பார்க்க முடிந்தது. எல்லாரும் எழுப்பக்கூடிய ஒற்றை கேள்வி என்ன இருக்குன்னா, சட்டமன்றத்தில் இதுக்கான ஏன் ஒரு தீர்மானத்தை நீங்கள் வந்து எஸ்ஐஆரை எதிர்த்து ஒரு தீர்மானத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் நிறைவேற்றவில்லை? இப்போ அதுலேயே தெரியுது உங்களுடைய திருட்டுத்தனம், உங்கள் கள்ளத்தனம், உங்களுடைய என்ன சொல்றது பாசிசம், பாயசத்தோட நீங்கள் எவ்வளோ வந்து உள்ளே உட்காந்து பாயசம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்றது நல்லா புரியுதுன்றதுதான். இதில் நான் இதில் இந்த எஸ்ஐஆர் ஆர்ப்பாட்டத்தை குறித்து முதல்ல வந்து முதல்வர் ஸ்டாலினுக்கு தான் நன்றி தெரிவிக்கணும்னு விருப்பப்படுறேன்.
பெரிய விஷயம் அது. ம் நீங்கள் நன்றி தெரிவிக்கிறது.
இல்லை இல்லை, டிவிக்கே செஞ்ச ஆர்ப்பாட்டத்திற்காக ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன்.
ஓகே, ஏன்
விஜய் அவர்களுக்கு ரோட் ஷோவுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டு எங்க ஆளுங்க நூறு மீட்டர்ல போய் ஒரு போராட்டத்துக்கு போகக்கூடிய இடத்துக்கு அனுமதி கொடுக்காம பத்து கிலோமீட்டர் சுத்த விட்டுருக்கீங்க. Which means பத்து கிலோமீட்டர் அவனை வந்து என்ன போக விட்டுருக்கீங்க, ரோட் ஷோ போகிறதுக்கு அனுமதிச்சிருக்கீங்க.
ஊர்வலம் ரோட் ஷோ போட்டு.
பொழுது நான் என்ன கேட்குறேன், இன்னொரு பத்து கிலோமீட்டர் சேர்த்து ஒரு இருபது கிலோமீட்டரா கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கும். ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி வந்து நாங்கள் இருக்கிறோன்றதை ஊருக்குள்ள போய் பறைசாற்றுவதற்கு, இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா மக்களை சந்திப்பதற்கு, இதன் மூலமாக இன்னும் காமன் பீப்புளையும் உள்ளே கொண்டு வருவதற்கான ஒரு வழிவகை கிடைக்கும்ன்றதுனால நீ அனுமதி கொடுக்காம இப்படியே வந்து இழுக்கரிச்சு ஒரு பத்து கிலோமீட்டர் சுத்த விடுங்க, நல்லதுன்ற நான். புரியுதா? அதுதான் சொன்னேன், நீங்கள் செய்யக்கூடிய முட்டாள்தனம் எல்லாமே எங்களுக்கு சாதகமாக மாறுகிறதுன்னும் பொழுது அதை வரவேற்கிறேன். அதற்காக முதல்வருக்கு ஒரு நன்றி தெரிவிக்கணும்ல. உங்கள் காவல்துறை இந்த மாதிரி நடந்துக்கிட்டதற்காக அது அந்த துறை உங்கள்கிட்ட தானே இருக்கு, நீங்கள் சொல்லாமல் செய்திருக்க வாய்ப்பு இல்லைன்னும் பொழுது நன்றி. ஏன் சட்டமன்றத்தில் நீங்கள் வந்து தீர்மானம்